Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Indian post ஆஃபீஸில் 9 விதமான சேமிப்பு திட்டங்களை பொதுமக்களுக்கு வழங்குறாங்க. இந்த சேமிப்பு திட்டங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை மாற்றி அமைப்பாங்க. அப்படி மாற்றி அமைக்கும் போது புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட் எந்தெந்த சேமிப்பு திட்டங்களுக்கு நடைமுறைக்கு வரும், எந்தெந்த சேமிப்பு திட்டங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கண்டினியூ பண்ணுவாங்கங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ் தகவல் தொடர்பு மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்களை வழங்குறாங்க. என்னென்ன சேமிப்பு திட்டங்களை வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, public provident fund, Sukanya Samriddhi Yojana account, senior citizen saving scheme, Kisaan Vikas Patra, monthly income scheme, recurring deposit scheme, time deposit scheme, national saving certificate, இது கூடவே சேவிங் அக்கௌண்ட்டையும் வழங்குறாங்க. போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங் அக்கௌண்ட்டுக்கு 4% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. நீங்கள் எந்த ஒரு பேங்க் எடுத்தாலும் ஒரு சேவிங் அக்கௌண்ட்டுக்கு 4% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்க மாட்டாங்க. ஆனால் போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங் அக்கௌண்ட்டுக்கு 4% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒவ்வொரு நிதியாண்டினுடைய கடைசி மாதமான மார்ச் 31 கால்குலேட் பண்ணி உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுவாங்க. ரெண்டாவதை பார்க்க போகிறது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதாவது ppf scheme. இந்த ppf ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 7.10% வழங்குறாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்திய அரசு மாற்றி அமைப்பாங்க. மாற்றி அமைக்கும் போது புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக என்ன ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் இந்த ஸ்கீமில் நடைமுறைக்கு வரும். இந்த ஸ்கீமில் உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை நிதியாண்டினுடைய கடைசி மாதமான மார்ச் 31 கால்குலேட் பண்ணி உங்களுடைய ppf அக்கௌண்ட்லேயே கிரெடிட் பண்ணுவாங்க. ரெண்டாவதாக பார்க்க போகிறது சுகன்யா சமிருதி யோஜனா அக்கௌண்ட், பெண் குழந்தைகளுக்கான சேமிப்பு திட்டம். இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 8.20% வழங்குறாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டையும் ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை மாற்றி அமைக்கும் போது புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக என்ன டிக்ளேர் பண்ணுறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் இந்த ஸ்கீமில் நடைமுறைக்கு வரும். இந்த ஸ்கீம்லையும் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை நிதியாண்டினுடைய கடைசி மாதமான மார்ச் 31 கால்குலேட் பண்ணி உங்களுடைய சுகன்யா சமிருதி யோஜனா அக்கௌண்ட்லேயே இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை கிரெடிட் பண்ணுவாங்க. மூன்றாவதாக பார்க்க போகிறது சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீம், 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கான சேமிப்பு திட்டம். இந்த சேமிப்பு திட்டத்துக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 8.20% வழங்குறாங்க. இந்த ஸ்கீமில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடமும் உங்களுக்கு ஃபிக்ஸ்டாக வழங்குவாங்க. இந்திய அரசு 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்த ஸ்கீமினுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றி அமைச்சாலும் உங்களுக்கு இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணும்போது என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்கினாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தான் 5 வருடமும் கண்டினியூ பண்ணுவாங்க. இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை கணக்கீடு செய்து உங்களுடைய சேவிங் அக்கௌண்ட்லேயே கிரெடிட் பண்ணிடுவாங்க.
Next Kisan Vikas Patra scheme. இந்த ஸ்கீமுக்கான கரண்ட் ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 7.50% வழங்குறாங்க. இந்த ஸ்கீம்லையும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்கினாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவு முழுவதும் ஃபிக்ஸ்டாக வழங்குவாங்க. இந்திய அரசு 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றி அமைச்சாலும் உங்களுடைய அக்கௌண்ட்டை எந்த விதத்துலையும் பாதிக்காது. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்கினாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவு முழுவதும் வழங்குவாங்க. இந்த ஸ்கீமில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு ஈக்குவலான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட், அதாவது மெச்சூரிட்டியாக நீங்கள் டபுள் அமௌண்ட்டாக திரும்ப பெறலாம். நெக்ஸ்ட் மந்த்லி இன்கம் ஸ்கீம், மாத வருமான திட்டம். இந்த ஸ்கீமுக்கான கரண்ட் ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 7.40% வழங்குறாங்க. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடமும் கண்டினியூ பண்ணுவாங்க. இந்திய அரசு இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 3 மாதத்துக்கு ஒரு முறை மாற்றி அமைச்சாலும் உங்களுடைய அக்கௌண்ட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்கினாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஸ்கீமினுடைய கால அளவு முழுவதும் நீங்கள் ஃபிக்ஸ்டாக பெறலாம். ஸோ ஒரு கேரண்டியான மந்த்லி இன்கமை 5 வருடமும் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் நிலையான வருமானமாக இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். அடுத்து ரெக்கரிங் டெபாசிட் ஸ்கீம், மாத சேமிப்பு திட்டம். இந்த ஸ்கீமுக்கான கரண்ட் ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 6.7% வழங்குறாங்க. இந்த ஸ்கீம்லையும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடமும் கண்டினியூ பண்ணுவாங்க. இந்திய அரசு இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குவார்டர்லி பேசிஸில் மாற்றி அமைச்சாலும் உங்களுடைய அக்கௌண்ட்டில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தான் 5 வருடமும் ஃபிக்ஸ்டாக கண்டினியூ பண்ணுவாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கான மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளவு கிடைக்குங்கிறது நீங்களாகவே கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்கீமில் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை 5 வருடம் கழித்து மொத்தமாக உங்களுக்கு வழங்குவாங்க. அடுத்து டைம் டெபாசிட் ஸ்கீம். போஸ்ட் ஆஃபீஸில் இந்த டைம் டெபாசிட் ஸ்கீமை 4 விதமான கால அளவில் வழங்குறாங்க. 1 வருடம், 2 வருடம், 3 வருடம், 5 வருடம். 1 வருட டைம் டெபாசிட்டுக்கு 6.90% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. 2 வருட டைம் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு 7%-உம், 3 வருட டைம் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு 7.10%-உம், 5 வருட டைம் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு 7.50%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. இந்த ஸ்கீம்லையும் உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்கினாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவு முழுவதும் கண்டினியூவாக ஃபிக்ஸ்டாக வழங்குவாங்க. இந்திய அரசு இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றி அமைச்சாலும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய இந்த அக்கௌண்ட்டில் இன்ட்ரெஸ்ட் ரேட் சேஞ்ச் ஆகாது. நிலையான ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வழங்குவாங்க.
ஸோ உங்களுடைய மெச்சூரிட்டி அமௌண்ட்டை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே நீங்கள் கேல்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நேஷ்னல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட் ஸ்கீம். இந்த ஸ்கீமினுடைய கால அளவு 5 வருடம். ஸோ நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதற்குரிய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை சேர்த்து 5 வருடத்திற்கு அப்புறம் மொத்தமாக நீங்கள் திரும்ப பெறலாம். இந்த ஸ்கீமுக்கான கரண்ட் ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக 7.70% வழங்குறாங்க. இந்த ஸ்கீம்லையும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவான 5 வருடமும் ஃபிக்ஸ்டாக வழங்குவாங்க. இந்திய அரசு இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 3 மாதத்துக்கு ஒரு முறை மாற்றி அமைச்சாலும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குனாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவு முழுவதும் வழங்குவாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கான மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளவுங்கிறத நீங்களாகவே கால்குலேட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா public provident fund, Sukanya Samriddhi Yojana account இந்த ரெண்டு ஸ்கீம்லையும் தான் இந்திய அரசு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றி அமைக்கும் போது புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக என்ன ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் நடைமுறையில் உள்ள அக்கௌண்ட்டுக்கு கால்குலேட் பண்ணுவாங்க. அதுவே மற்ற சேமிப்பு திட்டங்களான senior citizen saving scheme, Kisan Vikas Patra, monthly income scheme, recurring deposit scheme, time deposit scheme, national savings certificate இந்த ஸ்கீமில் உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் ஸ்கீமினுடைய கால அளவு முழுவதும் வழங்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.